மாசி அல்லது மாக மாதத்தில் கொண்டாடுவது மகா சிவராத்திரி. இந்த நாளின் சிறப்புகள் குறித்து கருட புராணம், கந்த புராணம், பத்ம புராணம், அக்னி புராணம் உள்ளிட்ட பல நூல்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மகா சிவராத்திரி நாள்ல விரதம் இருப்போருக்கு கிடைக்கும் மகத்துவங்கள் என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தசி திதியில் அம்பிகை சிவபெருமானை வணங்கியதாலேயே இந்த நாள்ல மகா சிவராத்திரி கொண்டாடப்படுது. பிரளய காலத்தின் போது பிரம்மனும் அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் அழிந்துவிட்ட நிலையில இரவு பொழுதில் அம்பிகை பரமேஸ்வரனை நினைத்து பூஜை செஞ்சிருக்காங்க. நான்கு யாமங்களிலும் இரவு முழுவதும் ஆகம விதிப்படி அர்ச்சனை செஞ்சாங்க. பூஜையின் முடிவில் அம்பிகை ஈஸ்வரனை வணங்கி, அடியேன் தங்களை பூசித்த இந்த இரவை தேவர்களும் மனிதர்களும் தங்கள் திருநாமத்தாலேயே, அதாவது மகா சிவராத்திரி என்றே கொண்டாட வேண்டும். சிவராத்திரி நாளில் சூரியன் மறைந்தது முதல் மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை தங்களை பூஜை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எல்லா விதமான பாக்கியங்களையும் தந்து முடிவில் மோட்சத்தையும் அளிக்க வேண்டும், அருள் புரியுங்கள் என்று அம்பிகை வேண்டிக் கொண்டாங்க. சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் என்று கூறி அருள் புரிந்தார். அந்த இரவே மகா சிவராத்திரி அப்படின்னு வழங்கப்பட்டு கொண்டாடப்படுது. நான்கு காலம் பூஜை. மகா சிவராத்திரியில நான்கு காலங்கள் பூஜை செய்யணும்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு காலத்துல ஒவ்வொரு தெய்வத்தை வணங்குவாங்க. முதல் காலம் வழிபாடு. இரவின் முதலாம் காலத்தில் சோமாஸ்கந்தரை வழிபட வேண்டும். முதல் கால வழிபாட்டில் பஞ்சகவ்ய அபிஷேகம் விசேஷமானது. சுவாமிக்கு சந்தனம் பூசுவாங்க, சிவப்பு பட்டு சாத்துவாங்க, காய்கறிகள், பில்வ பழம், அன்னம் மற்றும் பலகாரங்களை நிவேதிப்பாங்க. விளக்கெண்ணெயால தீபம் ஏற்றுவாங்க. முதல் கால பூஜையில திருநீற்று பச்சிலை, தாமரை, அரளி மலர்களை பயன்படுத்துவாங்க. முதல் காலத்துல மாணிக்க வாசகர் அருளிய சிவபுராணத்தை பக்தர்கள் பாராயணம் செய்வது புண்ணிய பலனை தரும். இரண்டாம் காலம் வழிபாடு. இரவின் இரண்டாம் காலத்துல தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது விசேஷம். இரண்டாம் காலத்துல சிவலிங்கத்துக்கு தேன், சர்க்கரை, தயிர், பால், நெய் கலந்த பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்வாங்க. சிவலிங்கத்தின் மீது பச்சை கற்பூரம் பூசுவாங்க. மஞ்சள் நிற பருத்தி ஆடையை அணிவிப்பாங்க. பாயாசமும் லட்டும் நிவேதிப்பாங்க. இழுப்பை எண்ணெயால் தீபம் ஏற்றுவாங்க. தாமரை மற்றும் வில்வ மலர்களை பயன்படுத்துவாங்க. பலாப்பழத்தை நிவேதிப்பாங்க. இரண்டாம் காலத்துல இரு நீலனாய் என தொடங்கும் நின்ற திருத்தாண்டகத்தை பக்தர்கள் பாராயணம் செய்வது நல்லது. மூன்றாம் காலம் வழிபாடு. இரவின் மூன்றாம் காலத்துல லிங்கோத்பவரை வழிபடுவது விசேஷம். இது லிங்கோத்பவ காலம் அப்படின்னு சொல்லப்படும்.
மார்க்கண்டேயனை காக்க சிவபெருமான் காலசம்ஹாராக வெளிப்பட்டதும் இந்த நேரத்துல தான் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றாம் காலத்துல சிவலிங்கத்துக்கு தேனால் அபிஷேகம் செய்வாங்க. அகிலை மேல் பூச்சாக பயன்படுத்துவாங்க. வெள்ளை நிற கம்பளி சாத்துவாங்க. மாவுடன் நெய் சேர்த்து செய்த பலகாரங்களும் பாயாசமும் மாதுளம் பழமும் நிவேதனம் செய்வாங்க. நெய்யால் விளக்கேற்றுவாங்க. அருகு மற்றும் தாழம்பூவை சூட்டுவாங்க. நான்காம் காலம் வழிபாடு. இரவின் நான்காம் காலத்தில் அபிஷேகம் செய்ய கருப்பஞ்சாறு விசேஷமாக பயன்படுத்தப்படும். கஸ்தூரியை மேல் பூச்சாக பூசுவாங்க. பச்சை நிறத்தில் அமைந்த மலர் ஆடைகள் அணிவிப்பதுண்டு. கோதுமையும் நெய்யும் சர்க்கரையும் சேர்த்து செய்த பலகாரங்களை நிவேதிக்கணும். நல்லெண்ணெயால் தீபம் ஏற்ற வேண்டும். பல வகை மலர்களை பயன்படுத்தி பூஜிப்பாங்க. திருநாவுக்கரசர் அருளிய போற்றி திருத்தாண்டகத்தை பாராயணம் செய்யணும். இப்போ மகா சிவராத்திரியோட விரத முறையை பத்தி பார்ப்போம். மகா சிவராத்திரி விரதம் இருப்பதால தெரியாமல் செய்த பாவங்களோட தெரிந்தே பாவங்கள் செய்திருந்தாலும் அவை நம்மை விட்டு நீங்கி போகும். யார் வேண்டுமானாலும் மகா சிவராத்திரி விரதம் இருக்கலாம். சிவராத்திரிக்கு முதல் நாள் ஒரு வேளை மட்டுமே உணவு உண்ணணும். சிவராத்திரி நாள் அதிகாலையிலேயே எழுந்து குளித்து விட்டு சூரிய உதயத்தின் போது காலையில வீட்டில் செய்ய வேண்டிய பூஜையை முடிக்கணும். அதன் பின் சிவன் கோயிலுக்கு சென்று முறைப்படி தரிசனம் செய்யணும். மாலையில் மீண்டும் குளித்து உலர்ந்த ஆடை அணிந்து நெற்றியில் திருநீறு அணிந்து கையில் உத்ராட்ச மாலையுடன் வீட்டிலேயே இரவின் நான்கு யாமங்களிலும் முறைப்படி பூஜை செய்தலும் நலம். வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்தல் கூடுதல் உத்தமம். ஐந்தெழுத்து மந்திரமான சிவாய நம என்ற சொல்லை உச்சரித்து பூஜை செய்யணும். பூஜை செய்ய முடியாதவர்கள் நான்கு யாமத்திலும் சிவபுராணம் கேட்டும் சிவத்துதிகளை சொல்லியும் சிவன் கோயிலுக்கு சென்று அவ்விரவை கழித்தும் சிவனை வழிபடலாம். சிவராத்திரிக்கு மறுநாள் சிவபுராணம் படித்தோ இல்ல கேட்டோ பகல் பொழுதை கழிக்கணும். சிவராத்திரி தினத்துல முழு உபவாசத்தை கடைபிடித்தால் ஈசன் வாழ்நாள் முழுவதும் காப்பாற்றுவதோடு மகிழ்ச்சியையும் வாழ்வில் முன்னேற்றத்தையும் அளிப்பார் அப்படின்றது ஐதீகம். இதை தவிர மகா சிவராத்திரி விரதம் இருப்போருக்கு நற்கதி கிடைப்பதோடு சொர்க்கத்தையும் இறைவன் அளிப்பார் அப்படின்ற நம்பிக்கையும் இருக்கு. மகா சிவராத்திரி நாள்ல எல்லா சிவன் கோயில்களிலும் வழிபாடு செய்யலாம். இருந்தாலும் காளஹஸ்தி, திருவைக்காவூர், பஞ்சபூத தலங்களான காஞ்சிபுரம், ஏகாம்பரேஸ்வரர் கோயில், திருவானைக்காவல், திருவண்ணாமலை, காளஹஸ்தி, சிதம்பரம் முதலியான மகா சிவராத்திரி நாள்ல வழிபட வேண்டிய சிறப்பு கோயில்களாக இருக்கு. பிரம்மனும் விஷ்ணுவும் அடிமுடி தேட நெருப்பாய் சிவபெருமான் நின்ற இடம் திருவண்ணாமலை. நெருப்பு உருவமாய் இருந்த சிவபெருமான் கல்மழையாய் மாறி காட்சி கொடுத்தார். அவரே அண்ணாமலையார் ஆனார். அவர் ஜோதி வடிவில் காட்சி கொடுத்ததை தான் கார்த்திகை தீபம் என்று குறியீட்டால் விளக்குகிறார்.
மகா சிவராத்திரி நாளில் லிங்கோத்பவ காலம் என்று சொல்லப்படும் காலத்தில் சிவன் ஜோதி உருவாக காட்சி கொடுத்தார் என்பார்கள். இந்த வகையில திருவண்ணாமலை சிவராத்திரி விசேஷ தலமாகும். உங்கள சிவராத்திரிக்கு யாரெல்லாம் கண் முழிச்சிருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்படிக்கு உங்கள் Cindralla.